இட்லிக்கு உளுந்த வடை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதை அரைச்சா ஒரு கைக்கு கூட மாவு வரல. சரின்னு வெங்காயத்தை போட்டால் உளுந்த வடை வெங்காய வடையாவே மாறிடுச்சு. அவ்வளோ வெங்காயங்க. சரி கேட்டால் வெங்காயம் நல்லதுன்னு சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு அதை சைடில் வச்சுட்டு இட்லி மாவை திறந்து பார்த்தா நல்லா அப்படியே பொங்கி இருந்துச்சு. பண்ணதுலேயே உருப்படியான விஷயம் மாவை பெரிய சட்டியில் வச்சுட்டு தூங்குனது தான். அது வெளியே சிந்தாமல் இருக்குது பார்த்தீங்களா, வெரி இன்டெலிஜென்ட்கள்னு சொல்லிட்டு சரி வடைக்கு ஓட்டையை போட்டுடலான்னு ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் செஷனில் மிஷன் ஃபீல்டு ஓட்டையும் வரல ஒன்றும் வரல. சரி நம்ம அப்படியே வந்து போண்டாவா போட்டுடலான்னு அப்பப்போ அது ஓட்டை வருதான்னு பண்ணிக்கிட்டே இருந்தேன். மேலே வந்தால் கீழே வராமல் எப்படி எப்படியோ இருந்து இந்த ஜல்லிக்கரண்டியில் வச்சா வரும் நாங்கள் அப்படியே வச்சுட்டு இங்கே திரும்புறதுக்குள்ளே கீழே கொண்டாடி சிந்தி இதாயிடுச்சு. சரி நம்ம என்ன பக்கத்துலேயே இருந்தால் அப்படி அப்படியே போட்டுடலான்னு இப்படி திருப்புனா எண்ணெயோடையே மாவு சிக்கிட்டு வரமாட்டேன்ருச்சு. அப்புறம் அது எப்படியோ கொட்டி எடுத்து ஒன்று வந்துட்டு இன்னொன்று எடுத்து பார்த்தா ஏதோ கடல் வரி குதிரை மாதிரி ஒரு ஷேப்பில் இருந்துச்சு. சரின்னு சொல்லி அது கூட கொஞ்ச நேரம் விளையாட்டு இந்த இட்லியை எடுத்து பார்த்தா கரைப்பார் கரைந்தால் கல்லும் கரைன்னு சொல்லுவாங்களே, இதை யாரை கூட்டிகிட்டு வந்தாலும் இந்த இட்லி கரையாது போல இருக்குது. அது ஏன்னா ஒரு கருங்கல். யா பட் என் பிளேட்டிங் பார்த்தா எனக்கு தான் மொத பரிசு மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் அதை உடைக்கிறதுக்கு ரெண்டு பேர் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.